எட்டாவது வினா, சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவிடை கொண்ட நேர்விளிம்பு மற்றும் கவராயம் என்பவற்றை மட்டும் பயன்படுத்தியும் அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டியும் பின்வரும் அமைப்புகளை செய்க. AB 5 centimetre, ஒரு நேர்கோடு ஒன்றை வரைந்து அதனுடைய நீளம் 5 சென்டிமீட்டர் ஆகக்கூடிய வகையில கவராயத்தால அந்த நீளத்தை அளந்தெடுத்து வெட்டுவீங்க. AB 5 centimetre. ABC 90 பாகை, அதாவது பியில 90 பாகை அமைக்க வேணும். சிறிய அரைவட்ட வில்ல வெட்டி வில்லின் இரு அந்தலைகள்ல இருந்தும் அரையை மாற்றாம வெட்டும் போது 90 பாகை கிடைக்கும். BC 6 centimetre. ஆகவே 6 சென்டிமீட்டர் நீளம் எடுத்து இதுல சி அந்த புள்ளியை எடுக்கலாம். 6 சென்டிமீட்டர். முக்கோணத்தை பூரணப்படுத்த சொல்லப்படுவது. ஆகவே ஏஎம்சியையும் இணைப்போம். இதுல நீளங்கள் கோணங்கள் எதுவும் நாங்கள் அமைப்பில் பாவித்திருந்தோம் என்றால் படத்துல குறித்து காட்ட வேணும். இரண்டாவது கேள்வி ஏடி சமன் டிசி. ஏடி சமன் டிசி என்னும் போது உங்களுக்கு தெரிய வேணும், டி என்ற புள்ளி ஏயில இருந்தும் சியில இருந்தும் சமதூரத்துல இது இருக்கு. இரண்டு புள்ளிகள்ல இருந்து சமதூரத்துல அசைகிற புள்ளியின் ஒழுக்கு அந்த இரண்டு புள்ளிகளையும் இணைக்கிற கோட்டின் இரு சமவெட்டி செங்குத்து. ஆகவே டி என்ற புள்ளி ஏயில இருந்தும் சியில இருந்தும் சமதூரத்துல இருக்கிறபடியால ஏசி என்ற இரு சமவெட்டி செங்குத்துல தான் டி இருக்கும். இப்ப இரு சமவெட்டி செங்குத்து அமைக்கும் போது ஏயில இருந்து ஆரையை மாற்றாமல் இவ்வாறும் அதை ஆரையை வைத்து இதிலையும் வெட்டி இணைக்கும் போது அந்த ரெண்டு புள்ளிகளையும் இணைச்சா எங்களுக்கு இரு சமவெட்டி செங்குத்து வரும். இரு சமவெட்டி செங்குத்து என்று சொல்றது ஒரு நேர்கோட்டை செங்குத்தாகவும் இரண்டு சமதுண்டுகளாகவும் பிரிக்கிற கோடு.
இங்க நான் திருத்தமாக வரைய முடியாது, நீங்க சரியான அமைப்பு செய்யுங்க. இது இருசமவெட்டி செங்குத்தண்டா கட்டாயம் இந்த கோணம் 90ஆக இருக்கும். அதே நேரம் இந்த ரெண்டு துண்டுகளும் சமனாக இருக்கும். அந்த ரெண்டையும் படத்தை குறிக்க வேண்டும். இப்ப இந்த நீலத்திலிருந்து நான் வரைந்திருக்கிற கோட்டில் எங்க டி இருந்தாலும் அந்த டி என்ற புள்ளியிலிருந்து ஏக்கும் சிக்குமான தூரங்கள் சமன். ஏன் அது இருசமவெட்டி செங்குத்துல இருக்கு. மற்றது சொல்லப்படுது பிசி சமன் பிடி. பிசி சமன் பிடி என்று வந்து சொன்னால் பி என்ற புள்ளி சிடி ஆகிய இரண்டு புள்ளிகள்ல இருந்தும் சமதூரத்துல இருக்கு. பிசி சமன் பிடி என்றபடியால பி என்ற புள்ளி சி கமா டி ஆகிய இரண்டு புள்ளிகள்ல இருந்தும் சமதூரத்துல இருக்கு. பியில இருந்து சிக்குரிய தூரம் 6 என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். பிசி 6 என்று தந்திருக்கணும். ஆகவே பிடியும் 6. ஆகவே பியில இருந்து 6 சென்டிமீட்டர் எடுத்து விட்டும் போது டி என்ற புள்ளி வரும். அதே 6 சென்டிமீட்டர் எடுத்து பிசி 6 சென்டிமீட்டர், அதே 6 சென்டிமீட்டர் எடுத்து இங்க வெட்டும் போது டி என்ற புள்ளி வரும். ஆகவே இரண்டு ஒழுக்குகளையும் திருப்தி செய்கிற இடம் எங்கேயா இருக்கும் என்று வந்து சொன்னால் இந்த நீல கோட்டை 6 சென்டிமீட்டர் அரை எடுத்து நீங்க பியில மையமாக வச்சு விட்டும் போது கிடைக்கிற இந்த புள்ளி தான் டி ஆக இருக்கும். இந்த டி என்ற புள்ளி ஏல இருந்தும் சியில இருந்தும் சமதூரம். அதே நேரம் பி என்ற புள்ளி சியில இருந்தும் டியில இருந்தும் சமதூரம். இந்த ரெண்டு நிபந்தனைகளையும் திருப்தி செய்யும். நாட்பக்கள் ஏபிசிடியை பூரணப்படுத்தட்டாம். நாட்பக்கள் ஏபிசிடியை பூரணப்படுத்தட்டாம். ஏபிபிசி இணைக்கப்பட்டிருக்கு. ஆகவே சியையும் டியையும் இணைப்போம். அதே போல ஏஐயும் டியையும் இணைப்போம். மூன்றாவது கேள்வி டியின் ஊடாக ஏசியிற்கு சமாந்தரமான நேர்கோடு ஒன்றை அமைக்கட்டாம். டியின் ஊடாக ஏசியிற்கு சமாந்தரமான நேர்கோடு. ஆகவே ஒரு சின்ன புரையுருவ ஒன்றை வெட்டி அந்த அதே புரையுருவை ஆரையை மாற்றாமல் இவ்வாறு வெட்டி இந்த கோணத்தை அளந்து சரியாக இந்த கோணத்தை வெட்டி உங்களுக்கு கிடைக்கிற அந்த புள்ளியை டியோட இணைத்து நீட்டினீங்கள் என்றால் ஏசிக்கு சமமாக டிக்குள்ளால சமாந்தரமாக டிக்குள்ளால போற கோடு வந்து வரும். இது நாங்கள் என்னதான் அமைப்பு செய்தாலும் ஒரு சிறிய வலு இருக்கும். ஆகவே அந்த வலுவை தவிர்த்துக் கொள்றதுக்கு உங்களோட கிரேட் 7ல நீங்க படிச்சிருப்பீங்க. உங்களுடைய கம்பாஸ் பாக்ஸுக்குள்ள இருக்கிற மூலவிட்டங்கள் ரெண்டு மூலமட்டங்களை பாவிச்சு இந்த சமாந்தர கோடுகளை அமைத்தீங்கள் என்று வந்து சொன்னா வழுக்கள் வாரது தவிர்க்கப்படும். அமைப்பில் செய்தாலும் நீங்க வந்து சொல்லுப்படையில் அதை பாவிக்க சொல்லி என்றாலும் அமைப்பை நீங்க செய்து போட்டு வழுக்களை தவிர்க்கிறதுக்காக அதை பாவிச்சு இணையுங்கோ, உறுதிப்படுத்தி போட்டு உங்களோட புள்ளி சரியா சமாந்தரமா இருக்குதான்றதை உறுதிப்படுத்தி போட்டு இணையுங்கோ.
சமாந்தரங்கள் அம்புக்குறிகளால காட்டப்பட வேண்டும். டியினூடாக ஏசிக்கு சமாந்தரம். அது நீட்டப்பட்ட பிஏயை சந்திக்கும் புள்ளியை இ என குறிக்கட்டாம். இப்ப இந்த கோட்டை நீட்டி இடவற்று என்று சொல்லும்போது மேலதிகமாக நீட்டவனம் சந்திக்கும் என்று வந்து சொன்னா அந்த புள்ளி அந்த கோட்டோட நிப்பாட்டினாலும் பிரச்சனை இல்லை. ஆகவே இந்த புள்ளி இ, இந்த புள்ளி இ. மற்றது படத்துல இன்னும் ஒரு தரவு நான் காட்ட இல்லை. பிசியும் பிடியும் சமன், பிசியும் பிடியும் சமன். அதே போல ஏடிஎம் டிசியும் சமன். அதையும் படத்துல மார்க் பண்ணிக்கொள்ளும். பொருத்தமான புள்ளிகளை இணைப்பதன் மூலம் நாற்பக்கல் ஏபிசிடிக்கு பரப்பளவில் சமமான முக்கோணியை பெயரிடட்டாம். நாற்பக்கல் ஏபிசிடிக்கு பரப்பளவில் சமமான முக்கோணத்தை பெயரிடட்டாம். அப்ப இங்க நாற்பக்கல் ஏபிசிடி என்று சொல்றது இந்த நாற்பக்கல். இந்த நாற்பக்கல்ட பரப்பளவுக்கு சமமான முக்கோணம். கவனிங்கோ, இங்க நான் சியையும் இயையும் இணைக்கிறேன், சியையும் இயையும் இணைக்கிறேன், சியையும் இயையும் இணைக்கிறேன். முக்கோணம் ACE அதனுடைய பரப்பு முக்கோணம் ACD என்ற பரப்புக்கு சமன். என்ன காரணம் என்று வந்து சொன்னால், பொது அடியையும் ஒரே சமாந்தர கோடுகளுக்கு இடையிலும் அமையப்பெற்ற முக்கோணிகள் பரப்பில் சமன். பொது அடியையும் ஒரே சமாந்தர கோடுகளுக்கும் இடையில் அமையப்பெற்ற முக்கோணிகள் பரப்பில் சமன். முக்கோணம் ACE ACD ஆகிய ரெண்டு முக்கோணிகளையும் பார்த்தோம் என்று வந்து சொன்னால் AC பொது அடி, ED சமாந்தரம் AC என்றபடியால ஒரே சமாந்தர கோடுகளுக்கு இடையில் அமைந்திருக்கு. ஆகவே இரண்டும் பரப்பில சமன். ஆகவே இதுக்குரிய காரணம் எழுதும் போது AC பொது அடி, AC பொது அடி, ED சமாந்தரம் AC, ED சமாந்தரம் AC.
ஒரு சமன்பாட்டின் இரண்டு பக்கமும் ஒரே கணியத்தை கூட்டலாம். ஆகவே நான் என்ன செய்ய போறேன் என்றால் முக்கோணம் ACEயோட முக்கோணம் ABCயை கூட்ட போறேன். அதே முக்கோணம் ABCயை மறுபக்கமும் கூட்ட போறேன். சமன்பாட்டின் ரெண்டு பக்கமும் முக்கோணம் ABC கூட்டப்பட்டிருக்கு. இப்பதான் நீங்க முக்கோணம் ACE, முக்கோணம் ACE என்று சொல்றது இந்த முக்கோணம். இந்த முக்கோணம் ACEயோட முக்கோணம் ABCயை கூட்டினால், கோணம் ABCயை கூட்டினால் முக்கோணம் BCE கிடைக்கும். முக்கோணம் BCE கிடைக்கும். அதே மாதிரி முக்கோணம் ACDயோட முக்கோணம் ACDயோட முக்கோணம் ABCயை கூட்டினால் நாற்பக்கல் ABCD கிடைக்கும். நாற்பக்கல் ABCD கிடைக்கும். ஆகவே நாற்பக்கல் ABCDக்கு சமமான முக்கோணம் BCE. சியையும் இயையும் இணைக்க வேணும். அதான் அவர் பொருத்தமான புள்ளிகளை இணைப்பதன் மூலம் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது ABC என்ற சுற்றுவட்டத்தை அமைக்கட்டாம். ABC என்ற சுற்றுவட்டத்தை அமைக்கட்டாம். ABC என்ற சுற்றுவட்டத்தை அமைக்கட்டாம். எங்களுக்கு தெரியும் ஒரு முக்கோணத்துக்கு எப்படி சுற்றுவட்டம் வரைகிறது என்று வந்து சொன்னால், நாங்கள் விரும்பின இரண்டு பக்கங்களுக்கு செங்குத்து இருசம கூறாக்கிய வரையும் போது அந்த இரண்டு செங்குத்து இருசம கூறாக்கிகளும் சந்திக்கிற இடம் மையமாகவும் அதிலிருந்து விரும்பின ஒரு உச்சி அறையாகவும் எடுத்து ஒரு வட்டம் வரையும் போது அது மூன்று புள்ளிகளுக்குள்ள மூன்று உச்சிகளுக்குள்ளாலையும் செல்லும். அதுதான் சுற்றுவட்டம். இங்க முக்கோணம் ஏபிசிக்கு ஏசி என்ற பக்கத்துக்குரிய இருசம செங்குத்து எங்களுக்கு ஏற்கனவே தரப்பட்டிருக்கு. அதே நேரம் ஒரு வட்டத்துல அரை வட்ட கோணம் செங்கோணம், அரை வட்ட கோணம் செங்கோணம். ஆகவே இது 90 இது விட்டமாக இருந்தால் இது 90.
ஏபிசி கோணம் 90 படியால நாங்க வரைகிற சுற்றுவட்டத்துக்கு ஏசி விட்டமாக இருக்கும். ஏன் அரைவட்ட கோணம் செங்கோணம். ஏசி விட்டமாக இருக்கும் போது ஏசியின் சரி அரைவாசி, அதாவது இந்த இருசமவெட்டி செங்குத்து ஏசியை வெட்டுற இடம் எங்களோட சுற்றுவட்டத்தின் மையமாக இருக்கும். அப்ப அதை மையமாகவும் ஏ அல்லது பி அல்லது சி மூன்றுல விரும்பின ஒன்றை நீங்க அரையாகவும் எடுத்து ஒரு வட்டம் கீறும் போது நீங்க சரியாக அமைப்பு செய்திருந்தீங்கன்னா கவராயத்தின் ஊசிய இந்த கருப்புல இருக்கிற புள்ளியிலையும் ஏ பி சி ஆகிய மூன்று புள்ளிகளில் விரும்பின எந்த புள்ளியில அரையை எடுத்து நீங்கள் வட்டம் வரைந்தாலும் அது ஏபிசி ஆகிய மூன்று புள்ளிகளுக்குள்ளாலையும் ஒரு சுற்றுவட்டமாக வரும். சரி, அப்படி சுற்றுவட்டம் ஒன்று வரையப்பட்ட பிறகு சியில அந்த வட்டத்துக்கு ஒரு தொடலியா வைக்கட்டாம். உங்களுக்கு தெரியும் சுற்றுவட்டத்தின் மையம் இது சி, அதாவது தொடலி என்று சொல்றது ஆரைக்கு செங்குத்து. ஆகவே இந்த ஆரையை நீட்டி போட்டு இதுல ஒரு செங்குத்து ஒரு பிறை ஒன்றை வெட்டி சியில அதுக்கு ஒரு செங்குத்து வரைந்த மண்டா ஆரைக்கு அந்த செங்குத்து தொடலியாக அமையும். இதுதான் அந்த அமைப்பில முழுக்க முழுக்க தெரிய வேண்டிய விஷயம். இந்த அமைப்பில பரப்பு தேட்டத்தை சம்பந்தப்படுத்தி வார கேள்விகள் அதிகமாக வந்து கொண்டிருக்குது. ஆகவே இந்த அமைப்பில நீங்கள் இந்த பரப்பு தேட்டம் என்று சொல்றது இரண்டு சமாந்தர கோடுகளுக்கு இடையில பொது அடியை கொண்ட முக்கோணங்கள் இருந்தால் அந்த முக்கோணங்கள் பரப்புல சமன். மற்றது இரண்டு சமாந்தர கோடுகளுக்கு இடையில உள்ள முக்கோணங்கள பரப்பளவுகள விகிதம் அடிகள விகிதத்துக்கு சமன். உதாரணத்துக்கு ரெண்டு சமாந்தர கோடுகள் இருக்குது. இதை முக்கோணம் ஏபிசி என்று சொல்லுவோம், இதை முக்கோணம் PQR என்று சொல்லுவோம். இது ரெண்டும் சமாந்தரம். முக்கோணம் ஏபிசிக்கு முக்கோணம் PQR, அதாவது பரப்பளவு கண்ட விகிதம் ஏபிக்கு PQ என்ற நீளம் கண்ட விகிதத்துக்கு சமனாக இருக்கும். அவ்வளவுதான் இந்த அமைப்பு சம்பந்தமாக நீங்கள் தெரிய வேண்டிய விஷயம். மற்றது இதுல பரப்பளவுகள்ல சமமான ரெண்டு உருக்களை தெரிவு செய்ய சொல்லி அப்படின்னா அப்ப அந்த பொது பரப்புகளை கண்டு கூட்டி ஏதாவது செய்து அந்த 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 வடிவத்துக்கு கொஞ்சம் நீங்க உங்களை பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும்.